Okay. Simple technique, whole body pain என்னால் பொறுக்க முடியல. ஆள்காட்டி விரலை பெருவிரல் காட்டி நம்மளுடைய பெருவிரல் நுனியை இந்த மற்ற 4 விரல்களும் தொடணும். சரிங்களா? 2 கையிலையும் இதே மாதிரி தொட்டுட்டு இப்போ உயிர் நாடியாகிய உங்கள் தொப்புளுங்கிறது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. உயிர் நாடி. இப்போ இந்த கையை எடுக்குது, இங்கே தொப்புள் வச்சுட்டு இந்த லெஃப்ட் சைடு இங்கே வலி உள்ள இடத்துல நீங்கள் வைக்கணும்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நிறைய பேர் உங்களுடைய வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சந்தோஷமா எனக்கு வந்து இது நல்லா ஆயிடுச்சு அது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பொதுவாக நீங்க சுகரை குறித்து பேசுறீங்க, தலைவலி மற்றதெல்லாம் குறித்து பேசுறீங்க. ஒட்டுமொத்தமா உடம்பு ஃபுல்லா வலிகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. குறிப்பா ஒரு குறிப்பிட்ட வயசானவங்களுக்கு, சரி இந்த காலத்துல சின்ன பசங்களே வயசு ரொம்ப வலின்னு சொல்றாங்க. மேலிருந்து கீழே வரல இருக்கிற எல்லா உடலிலுமே வலி என்ற சூழ்நிலைகள் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நல்ல மெத்தடு, நல்ல முறையில் எவ்வளோ காரியங்கள் இருக்குது. Then and தேர் 5 நிமிஷத்துலையும் 10 நிமிஷத்துலையும் நம்ம வழியே போகக்கூடிய மெத்தடெல்லாம் இருக்குது. அதனால நான் என்ன ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்ன சொல்றேன்னா, ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ மக்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க, கேட்குறாங்க அப்படிங்கும்போது பல பாயிண்ட்ஸும் செய்து அவங்க பல வியாதிகளுக்கு நல்லா ஆயிருக்காங்கம்போது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அந்த வலிகளுக்காக சொல்லும் பொழுது பிரதர் நீங்கள் கேட்டது ரொம்ப அருமையான கேள்வியாக கேட்டிருக்கீங்க. மக்களுடைய நலனில் ரொம்ப அக்கறையோடு இருக்கிறீங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒரு சிம்பிள் அது ஒரு முதிரை மட்டும் சொல்கிறேன். அது எளிய முதிரை, எல்லோரும் எளிதில் செய்து பலனளிக்கக்கூடிய ஒரு முதிரை. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு நம்மளுடைய பெருவிரல் நுனியை இந்த மற்ற 4 விரல்களும் தொடணும். சரிங்களா? 2 கையிலையும் இதே மாதிரி தொட்டுட்டு இப்போ உயிர் நாடியாகிய உங்கள் தொப்புளுங்கிறது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. உயிர் நாடி அந்த தொப்புள் மேலே வச்சுட்டு இப்போ உங்களுக்கு ஹிப்பு பெயினாக இருக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஹிப்பு பெயினும் எடுத்துக்கிறேனே. இப்போ அந்த ஹிப்பு பெயினுக்கு வைக்கிறீங்க. ஹிப்பு மேலே வச்சுட்டு 5 மினிட்ஸ் வைக்கணும். கண்ணை மூடி கவனத்தை செலுத்தணும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த கையை எடுக்குது, இங்கே தொப்புள் வச்சுட்டு இந்த லெஃப்ட் சைடு அதே மாதிரி இங்கே வலி உள்ள இடத்துல நீங்கள் வைக்கணும். 5 மினிட்ஸ் இது செய்து கரெக்டாக நீங்கள் 5 மினிட்ஸ் செய்து முடிக்கும்போது உங்கள் வலிகள் போகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போகலை, உங்களுக்கு வலி குறையல அப்படின்னா நாட்பட்டதாக இருந்தால் திரும்பவும் ஆஃப்டர் 5 மினிட்ஸ் நீங்கள் திரும்பவும் இதே மாதிரி மெத்தடில் 5 மினிட்ஸ் வைங்க. இப்படி வைக்கும் பொழுது முதல்ல தொப்புள் வைத்தது பிறகுதான் நீங்கள் வந்து வலி உள்ள இடத்தில் வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நீங்க உங்களுடைய கையை வந்து மாத்தி மாத்தி வைக்கிறீங்களே, அதுக்கு என்ன ரகசியம்? ஒன்றும் புரியலையே.
ரகசியம் இல்லை பிரதர். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த உயிர் நாடி என்பது வந்து இப்ப நான் ரெண்டு சைடுக்கும் பெயின் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு இது ஹிப்பில் ரெண்டு சைடும் பெயின் வரும் பொழுது முதல்ல வந்து எந்த கை வேணாலும் எங்க வைக்கிறீங்களோ அடுத்த கை இங்க கிராஸ் பண்ணிட்டு போய் இங்க வலியில வைக்கக்கூடாது. அதன் காரணமாகத்தான் முதல்ல ஒரு தொப்புள்ள வைக்கிறீங்க, உயிர் நாடியாகிய தொப்புள். அடுத்தது ஹிப் பெயின், ஹிப் பெயினுக்கு வைக்கிறோம் 5 மினிட்ஸ். இப்போ நான் காமிக்கிறேன், பட் நீங்கள் வந்து 5 மினிட்ஸ் வைக்கணும். கண்ணை மூடி உங்க கவனத்தை செலுத்தணும். அடுத்து என் கையை மாத்திரம்னா இந்த இப்போ ரைட்டு ஹிப்புக்கும் பெயின் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அந்த ரைட் ஹிப்புக்கு வரணும்ல, அதனால தான் திரும்ப நான் ரைட்லேயே வைக்கிறேன். புரியுதுங்களா? இப்போ நம்ம எப்போவுமே கிராஸ் பண்ணி வைக்கக்கூடாது, அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வலியில முதல்ல வைக்கிறது தொப்புள்ள வச்சுட்டு தான் வலி. எங்க இப்போ நான் ஒரு உதாரணம் சொன்னேன், உங்களுக்கு ஹிப்பு பெயின், உங்களுக்கு வயிற்று வலியாக இருக்கலாம், நெஞ்சு வலியாக இருக்கலாம், தோள்பட்டை வலியாக இருக்கலாம், இல்லை தொடையில வலியாக இருக்கலாம், தலைவலியோ பல்லு வலியோ எங்கேயாவது ஒரு வலி உங்களுக்கு வலிக்குதுனாலும் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. Only for 5 minutes at a time. அதன் பிறகு வலி குறையில பட்சத்தில் நீங்கள் 5 நிமிஷமோ 10 நிமிஷம் கழிச்சு திரும்ப இதே ப்ரொசீஜரை நீங்கள் திரும்பவும் இதே மாதிரி வச்சு நீங்கள் செய்துட்டீங்கன்னா உங்கள் வலிகள் போகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், நெஞ்சு வலி வச்சுட்டீங்க 5 மினிட்ஸ். 5 மினிட்ஸ் முடிஞ்ச பிறகு திரும்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் இன்டர்வல் எடுத்துக்கிட்டு திரும்பவும் நீங்கள் வைக்கலாம் 5 மினிட்ஸ். இப்போ 2 3 செய்யும்போது உங்கள் பெயின் கட்டாயமாக போகும். இப்போ இருதய வலி சம்மந்தப்பட்டது தான் உங்களுக்கு இருதய பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த இருதயத்துக்குள்ள பாயிண்டை நீங்கள் செய்யும் பொழுதே உங்களுக்கு பயங்கரமான 2 மினிட்ஸ்லேயே உங்கள் நெஞ்சு வலியெல்லாம் போகும். ஒரு பால்பிட்டேஷன் படபடப்பு இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை நெஞ்சு சம்மந்தமும் இந்த இருதயத்தினுடைய சம்மந்தங்களே, இருதய சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு இது சால்வ் ஆகுது. இப்போ இது வந்து நம்மளுடைய நேயர்களே வந்து அனுபவித்து அவர்கள் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிப்பட்டது. அதனால அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோல் பாடி எனக்கு வலிக்குது. சிலவங்களாம் பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஹோல் பாடி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா முடக்குவாதம், கை விரல்கள் எப்படின்னு சொல்றோம், அவங்களால எழுந்து உட்கார முடியாது, இந்த மாதிரி எல்லாம் கையை இப்படி வச்சுக்கிட்டு செய்ய முடியாதவங்களாம் இருக்காங்க. இப்படிப்பட்ட பேஷண்ட்ஸுக்கு ஒரு simple technique, whole body pain என்னால் பொறுக்க முடியல, ஆள்காட்டி விரலை பெருவிரலுக்கு அடியில் வைங்க, பெருவிரலால் அந்த விரல் மேலே வைங்க, மடக்கி வைங்க, மற்ற 3 விரலையும் நீட்டி வைங்க. சேம் திங் உங்களுடைய 2 கை. இதற்கு பெயர் வாயு முதிரை. சரிங்களா? இந்த வாயு முதிரை வாயுக்களை போக்குவதற்கு, உங்களுக்கு எங்கேயாவது குத்துது இங்கே பிடிக்குதுன்னா நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாயு குறையும். அதே சமயம் ஹோல் உங்கள் தேகம் மொத்தமே வலியாக இருக்குது, உங்களால் எந்த இடத்துலன்னு தெரியலைன்னா இப்போ இதே முதிரையில் அந்த பெருவிரலை ஆள்காட்டி விரலை அழுத்தணும், லைட்டாக அழுத்தி பிடிச்சிக்கிட்டீங்க. இதே மெத்தடு தான். பட் நீங்கள் உட்காந்து மடியில் வச்சுக்கணும். இப்போ அதை எப்படி நீங்கள் இது பண்ணணும், நீங்கள் உட்காருறீங்க, உட்காந்து இங்க பாருங்க, மடியில் வைக்கணும். கையை இப்படி தரைக்கு போயிடக்கூடாது, மடியில் வைங்க. இப்போ பெருவிரலால் கட்டை விரலால் ஆள்காட்டி விரலை அழுத்தி வச்சுருக்கேன். மற்ற 3 விரல்கள் நீண்டு இருக்கிறது. இதை வந்து நேரம் எவ்வளவு அப்படின்னா 10 minutes to 15 or 20 minutes கூட நீங்கள் வைக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய இந்த முறையிலும் தேகம் மொத்தம் உள்ள பெயின் நீங்கள் குறைச்சிக்கலாம். நீங்களே உங்களுக்கு உங்கள் சுகமாக நீங்கள் உணரலாம். அது இது வழியாக தான் நீங்கள் உங்களுக்கு மருத்துவர் ஆகுறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்ததாக வலி. இப்போ அக்குப்ரெஷர் மெத்தடில் நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டு விரலையும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இங்கேருந்து ரெண்டு பால் பிரியும். ஸோ இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்லையும் நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது அதுக்கு இப்படியும் கொடுத்துக்கலாம், இப்படியும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டு கையிலையும் அந்த பாயிண்ட் இருக்குது. இப்போ எந்த விதமான வியாதிகளுக்கும் இதுவும் வலி நிவாரணத்துக்கு உள்ளது தான். இப்போ சிலவங்களுக்கு கையிற்கு அழுத்தம் கொடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி முத்திரைகளை செய்துக்கலாம், இந்த மாதிரி வாயு தொல்லையிலிருந்து விடுதலை பெறலாம். இப்படி பலவிதமான டெக்னிக் இருக்குங்க. பிரச்சனைகள்ங்கும் போது அத்தனையும் நான் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்க முடியாது. இதில் வரும்பொழுது அவர்களுக்கு அந்த கரஸ்பாண்டிங் பாயிண்ட்ஸ் பாதம் ஃபுல்லாக பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு வியாதி நீங்கள் போக்கிக்கலாம். பட்டு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அதாவது பாதம் பண்ணி விட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவேன். அதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குணம் கிடைக்கும். அது மூலமாக நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்களே தக்க வைத்துக் கொள்ளலாம். வணக்கம், நன்றி.